அருள்மிகு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் திருக்கோவில் ஆடி அமாவாசை திருவிழா இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறுவதை முன்னிட்டு சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்வது குறித்தும் மேற்படி பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி குறித்தும் அனைத்து துறை அலுவலர்களுடன் கடந்த பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கள ஆய்வு மேற்கொண்ட போது தானிப்பாறை மலையடிவாரத்தில் அமைந்துள்ள பதினாலு ஏக்கர் மேய்ச்சல் புறம்போக்கு நிலம் தனிநபர்களால் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்ததை கண்டறிந்து ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றுவதற்கு தொடர்புடைய அரசு அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின்படி வருவாய்த்துறை அலுவலர்கள் மேற்படி சுமார் பதினஞ்சு கோடி மதிப்புள்ள பதினான்கு ஏக்கர் மேய்ச்சல் புறம்போக்கு நில ஆக்கிரமிப்பினை சதுரகிரி ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு மூன்று தினங்களில் ஆக்கிரமிப்பினை முழுமையாக அகற்றி அரசு மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தினை மீட்டெடுத்தனர். தற்பொழுது பதினான்கு ஏக்கர் அரசு மேய்ச்சல் புறம்போக்கு இடத்தினை மீட்ட காரணத்தினால் பக்தர்களின் அனைத்து விதமான வாகனத்தினையும் ஒரே இடத்தில் நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டதனால் போக்குவரத்து நெரிசல் இன்றி எளிதாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கோவிலுக்கு சென்று வருகின்றனர். இதன் மூலம் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களில் இருந்து ஆடி அமாவாசை திருவிழாவிற்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கைக்கு மிகுந்த வரவேற்பையும் அளித்துள்ளனர்.
இந்த மக்களுடைய விஷயத்து நல்ல விஷயத்துக்காக இந்த இடத்தை ஆக்கிரமத்தை எடுத்து கொடுத்து இந்த இடத்தை எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்காக ஒரு தரிசனம் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு இருந்ததுனால இந்த கலெக்டராவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்துக்கு போகிறதுக்காக ஒரு வழி கொடுத்துருக்காங்க, வர்றதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விஷயம் செய்யக்கூடிய விஷயம். அது ஒரு பூரிய புண்ணியங்கள் இருந்தால் தான் அந்த மக்களுக்கு ஒரு தொண்டுக்கும் சர் சர்க்காரும் இங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் ஐயாவும் இந்த டிபார்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஐயாவும் சேர்ந்து தான் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் பொதுமக்கள் தொண்டுக்கு இது செஞ்சால் கோடான கோடி இந்த கலெக்டருக்கு நன்றி சொல்ல கடமை பார்த்துருக்கோம்.
அதான் நாங்கள் போன வருஷம் வரும்போது நம்ம பார்க்கிங் என்னென்னா நம்மளுக்கு ஒரு டூ கிலோமீட்டர் அபோவ் அந்த சைடு தான் பார்க்கிங் இது பண்ணாங்க. நம்ம அங்கேருந்து லோக்கல் ஃபெசிலிட்டி ஆட்டோவில் அப்போ ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வயதானவர்கள் வரவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்க்கிங் வந்து நியர் அபவுட் நம்ம தானிப்பாறை கோயிலுக்கு கீழே வச்சுருக்காங்க. அதனால் எல்லாம் பொதுமக்களுக்கும் வர, அதாவது நம்ம ச மகாலிங்க கோயில் தரிசனம் பண்ணுற வர எல்லாருக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்குது. அதே மாதிரி இந்த அன்னதான ஏற்பாடுகள், அதே மாதிரி விழா கமிட்டி, அறநிலைத்துறை அமைச்சர், அறநிலைத்துறை நல்லா ஒரு எல்லா ஏற்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நாங்கள் மேலே கோயிலுக்கு வர போயிட்டு வந்தோம். வழிநடுகளும் நல்லா ஒரு இதாக இருந்துச்சு. எல்லா கேம்ப்பு, மெடிக்கல் கேம்ப்பு, அதே மாதிரி இந்த ஃப ஃபயர் சர்வீஸ் ரெஸ்கியூ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வருஷம் ஏற்பாடுகள் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ஏற்பாடு செய்து கொடுத்த அறநிலைத்துறைகளுக்கும் நான் மற்றும் விழாக்குழு அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.